விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். எண்பதாம் திருநாமம் க்ரமாய நமஹ. உறங்கா புலி, தோளா வழக்கு, ஊரா கிணறு, காயா மகிழ், திருக்கண்ணங்குடி என்ற தொடரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது எப்படி வந்தது? திருமங்கையாழ்வார் திருவரங்கநாதனுக்கு மதில் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது கட்டிடப் பணிக்கு தேவையான பொருள் ஈட்ட என்ன வழி என்று சிந்திக்கலானார். அப்போது நாகப்பட்டினத்தில் தங்கத்தால் செய்யப்பட்ட புத்தர் சிலை ஒன்றுள்ளது. அதை விற்றால் மதில் கட்டுவதற்கு தேவையான பணம் பணம் கிடைத்துவிடும் என்று சிலர் தெரிவிக்க உடனே நாகப்பட்டினம் சென்றார். அச்சிலையை பார்த்து, உனக்கு ஈயம், இரும்பு, மரம், பித்தளை, செம்பு போன்றவை போதாதா? தங்க சிலைதான் வேண்டுமா என்று கேட்டார். ஈயத்தால் ஆகாதோ, இரும்பினால் ஆகாதோ, பூயத்தால் மிக்கதொரு பூதத்தால் ஆகாதோ, பித்தளை நற்செம்புகளால் ஆகாதோ, மாயப்பொன்னும் வேண்டுமோ மதித்துணை பண்ணுகைக்கே என்று ஆழ்வார் பாடிய மாத்திரத்தில் சிலையின் வடிவம் மட்டும் அப்படியே இருக்க சுற்றி வேயப்பட்ட தங்க கவசம் பிதுங்கிக் கொண்டு வந்து விழுந்தது. அந்த தங்க கவசத்தை எடுத்துக்கொண்டு திருவரங்கத்தை நோக்கி சென்றார். பொழுது சாய்ந்து விட்டதால் வழியில் திருக்கண்ணங்குடியில் சாலை ஓரத்தில் நாற்று நடுவதற்காக பண்படுத்தப்பட்டிருந்த ஒரு வயலில் அந்த கவசத்தை புதைத்துவிட்டு அதன் அருகே இருந்த புளிய மரத்தடியில் உறங்கச் சென்றார். அந்த புளிய மரத்தை பார்த்து, நான் அயர்ந்து தூங்கினாலும் நீ தூங்கக்கூடாது என்று கூறினார். அடுத்த நாள் காலை வயலுக்கு சொந்தக்காரன் வயலை உழுவதற்காக வந்தான். உடனே அந்த புளிய மரம் திருமங்கையாழ்வாரை எழுப்புவதற்காக தனது அனைத்து இலைகளையும் உதிர்த்தது. இவ்வாறு தான் உறங்காமல் இருந்து ஆழ்வாரை எழுப்பியதால் உறங்கா புலி என பெயர் பெற்றது. உறங்கா புலியே நீ வாழ்க என புளிய மரத்தை வாழ்த்தினார் திருமங்கையாழ்வார். நிலத்தை சொந்தக்காரன் உழுதால் தனது தங்க சிலை அவனிடம் மாட்டிக்கொள்ளுமே என எண்ணிய திருமங்கையாழ்வார் அவனை பார்த்து, இது என் நிலம், நீ உழக்கூடாது என்றார் திருமங்கையாழ்வார். அவன், இது பரம்பரை பரம்பரையாக எனது நிலம் என்றான். வாக்குவாதம் முற்றவே ஊர் பஞ்சாயத்து கூடியது. நிலத்தின் சொந்தக்காரன் தன் உரிமை பட்டயத்தை காட்டினான். திருமங்கையாழ்வார், என்னிடமும் பட்டயம் உள்ளது, ஆனால் இது அது திருவரங்கத்தில் உள்ளது. ஒரு நாள் அவகாசம் தாருங்கள், எடுத்து வருகிறேன் என சொன்னார். அதுவரை யாரும் நிலத்தை உழக்கூடாது என்று தடை விதித்தது பஞ்சாயத்து.
அதை பயன்படுத்தி கொண்டு அன்றிரவு புதைத்திருந்த தங்க சிலையை திருமங்கையாழ்வார் கொண்டு சென்றார். மறுநாள் பஞ்சாயத்து கூடிய போது திருமங்கையாழ்வார் பட்டயத்தோடு வரவில்லை. நிலத்தின் உரிமையாளனின் பட்டயத்தையும் காணவில்லை. அதனால் தீர்ப்பு சொல்ல முடியாமல் அது தோளா தீர்வு காணப்படாத வழக்காகவே முடிந்தது. திருக்கண்ணங்குடியில் ஊர்கிணற்றின் அருகே நின்றிருந்த பெண்களிடம் தாகத்துக்கு தண்ணீர் கேட்டார் திருமங்கையாழ்வார். இவர் நிலத்தை ஏமாற்றி வாங்கியது போல் நம் பானையையும் வாங்கிவிட்டால் என்ன செய்வது என அஞ்சிய அப்பெண்கள் தர மறுத்துவிட்டார்கள். இவ்வூரின் கிணறுகளில் இனி தண்ணீர் ஊறாமல் போகும் என சாபம் கொடுத்தார் ஆழ்வார். அடுத்த நொடியே அவ்வூரில் உள்ள கிணறுகள் வறண்டு போயின. அதனால் ஊரா கிணறு திருக்கண்ணங்குடி என்று தொடர் வழக்கில் வந்தது. கிணறுகள் ஊறாமல் போகட்டும் என சபித்த திருமங்கையாழ்வார் ஒரு மகிழ மரத்தடியில் பசி மயக்கத்துடன் அமர்ந்தார். அப்போது ஒரு வழிப்போக்கன் அவருக்கு தண்ணீர் கொண்டு வந்து தந்தார். அதை அருந்தி களைப்பாறிய ஆழ்வார், யாரப்பா நீ? இவ்வூரில் எந்த கிணற்றிலும் தண்ணீர் ஊறாது என்று சபித்தேனே, உனக்கு மட்டும் எங்கிருந்து தண்ணீர் கிடைத்தது என்று கேட்டார். இந்த ஊரில் எல்லா கிணறுகளும் வற்றினாலும் என் வீட்டு கிணற்றில் மட்டும் எப்போதும் தண்ணீர் ஊறும் என்றான் அவன். அந்த அதிசய கிணற்றை நான் காண வேண்டும் என்றார் ஆழ்வார். அவன் திருக்கண்ணங்குடி தாமோதர நாராயண பெருமாள் கோயில் கிணற்றுக்கு ஆழ்வாரை அழைத்துச் சென்று கோயில் கிணற்றை காட்டிவிட்டு கோயிலுக்குள் சென்று மறைந்து விட்டான். இறைவனே தனது தாகத்தை போக்க வந்தமையை எண்ணி மகிழ்ந்தார் ஆழ்வார். அவர் ஓய்வெடுத்த மகிழ மரம் காயா மகிழ் என பெயர் பெற்றது. இன்றும் திருக்கண்ணங்குடியில் கிணறுகள் வறண்டுதான் காணப்படுகின்றன. இந்நாளில் அரசாங்கம் ஆழமாக தோண்டி பார்த்தபோது கூட உப்பு நீர் மட்டுமே கிடைத்தது. ஆனாலும் தாமோதர நாராயண பெருமாள் கோயில் மடப்பள்ளி கிணற்றில் மட்டும் எப்போதும் தண்ணீர் உள்ளது. என்ன காரணம்? திருமால் கிரமனாக விளங்குகிறார். கிரமக என்றால் நீங்காத செல்வத்தை உடையவன் என்று பொருள். அவரிடம் உள்ள எதற்கும் அளவும் இல்லை, அவை குறைவதும் இல்லை. திரௌபதிக்கு அவர் சுரந்த புடவை பல மைல்களை கடந்து நீண்டு கொண்டே போனதல்லவா? இப்படி குறையாத எல்லையற்ற செல்வமுடைய திருமாலை சஹஸ்ரநாமத்தின் எண்பதாவது திருநாமம் கிரமஹ என குறிப்பிடுகிறது. கிரமாய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு நீங்காத செல்வம் நிறையும். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.